சுவையான வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு முதல்ல வேர்க்கடலை உங்களுக்கு எத்தனை பேருக்கு அரைக்கணுமோ அதுக்கு ஓரளவுக்கு அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை ஒரு முறை கழுவிடுங்க. கழுவிட்டு கனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் தவா ஏதாவது இருந்தால் அதில் போட்டு வறுத்துருங்க. நான்ஸ்டிக் தவாவில் வறுத்தா அந்த சுவை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ அதை நான்ஸ்டிக் தவாவில் போட்டு வறுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கா காஞ்ச மிளகா, அதாவது வரமிளகா மூணு மிளகா, அல்லது காரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக நல்லா தூக்கலாக வேணும்னா நாலு மிளகா, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, வாயு தொல்லை இல்லாமல் இருக்கணும்னா பூண்டு, புளி கொஞ்சம் புளி, ஒரு சின்ன துண்டு தேங்காய், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. வேர்க்கடலையை வந்து பொன்னிறமாக வறுத்து தேய்ச்சி முறத்தில் கொட்டி தேய்ச்சி புடச்சி எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி சட்னி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிக்குங்க. இப்போ சட்னி ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, களி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்டு.